மலர்கள் வந்து டைரக்டா ஆக்சஸ் டு the consciousness, உங்களுடைய ஆன்மாவோடு ஆக்சஸ் எடுக்குது. உங்களை மோ மேலும் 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 விழிப்புணர்வாக்குது. உங்களுடைய சூழலையும் உங்களுடைய ஆன்மாவையும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துது மலர்கள். நாம யாரு, நான் யாரு, என்னுடைய பயணம் என்ன, நான் என்ன பண்ணணும். நம்ம என்ன பண்றோம்னா, எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த நோய், அவனால பிரச்சனை, இந்த சூழல் பிரச்சனைன்னு தேடுறோம். அப்படி கிடையாது. அப்படி தேடினா விடையே கிடைக்காது. எனக்கு இந்த பிரச்சனை, அவனால பிரச்சனை, எனக்கு நோய், எனக்கு சிக்கல், இப்படின்னு தேடினீங்கன்னா இது எல்லாமே வெளியில இருக்கிறது. நான் யாரு, நான் என்ன பண்ணணும், என்னோட பயணம் என்னன்னு தேடினீங்கன்னா இதெல்லாம் இருக்காது. அகத் அகத்தின்படி நம்ம செயல்படலை, உலகத்தின்படி செயல்படுறோம். உலகத்தின்படி செயல்பட்டா பிரச்சனை தான். அகத்தின்படி செயல்படுங்க, ஒண்ணுமே இருக்காது, ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே சரியா இருக்கும். எனக்கு விவசாயம் தான் பிடிச்சதுன்னா விவசாயம் பண்ணணும். எனக்கு வந்து மாடு வளர்க்குறது தான் பிடிச்சதுன்னா மாடு வளர்க்கணும். எனக்கு வந்து அரசியல் தான் பிடிச்சதுன்னா அரசியல் போகணும். எனக்கு மியூசிக் தான் இருக்குன்னா மியூசிக் போகணும். பசங்களை போயிட்டு நம்ம திணிக்கிறோம், டாக்டர் படி, இன்ஜினியர் படி, வாத்தியாரா போ, இல்ல ஃபாரின்ல போய் படி. முதல்ல ஒரு ஒரு தன்னை பற்றி அறிவே சொல்லலை நம்ம. ஏன்னா நமக்கே தெரியல, நமக்கு சொல்லி தரல. ஓடு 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 ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துல சம்பாரி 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 சம்பாரிச்சு எதுக்கு சம்பாதிக்கணும்னா எங்க போயிட்டு இருக்கோம், நம்ம அறிவு எங்க இருக்குது, நம்ம கல்வி என்ன கொடுத்துச்சு தெரியல. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் ஏன் பேச வேண்டியிருக்குன்னா, நம்மள பொருளாதார லெவல்லையும் சமூக லெவல்லையும் மன லெவல்லையும் இதெல்லாம் நம்மளை பாதிக்குது. என் பிள்ளைக்கு வேலை இல்லைன்னா நான் பாதிப்பேன். என் பிள்ளை என் பிள்ளைக்கு வந்து சரியான வந்து பெண் பெண் அமையல நான் பாதிப்பேன். என் என் பெண்ணுக்கு குழந்தை பிறக்கலைன்னா நான் பாதிப்பேன். இதெல்லாம் அவங்க பிராக்டிக்கல் ப்ராப்ளம். அந்த பிராக்டிக்கல் விஷயத்தை சொல்றதுதான் WHITE CHESTNUT. யதார்த்தத்தை பார்க்கணும். அந்த காலத்துல இதெல்லாம் சரியா இருந்துச்சு, அதல்ல மெயின் என்னன்னா யதார்த்தத்தை புரிந்து கொண்டு யதார்த்தத்தோடு இணைந்து ஸ்பான்டேனியஸா உள் தன் உணர்வோடு வாழ வாழ வைப்பதுதான் ஃப்ளவர் ரெமடி, வேற எதுவும் கிடையாது. அதனால மலர்களில் மலர்கள் மலர்களிடத்தில் சரணடையுங்கள், மலர்கள் உங்களை மலரச் செய்யும். இது சத்தியம். அதனாலதான் பேரண்டம் சொல்றாங்க மலரை. வேற வந்து அண்டம்ன்றாங்க, மலரை பேரண்டம்ன்றாங்க. பேரண்டத்தோட சரணடைஞ்சிக்கிட்டுனா உங்களுக்கு பெரும் பேறு பெறுவீர்கள், பேராற்றல் பெறுவீர்கள், பேர் அமைதி பெறுவீங்க, பெருங்கருணையா இருப்பீங்க, எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கும். இந்த ரெண்டு மலர் அதுதான், பேரமைதி, பேராற்றல், பேரறிவு, பெருங்கருணை.
பேரொளி. அப்ப இதெல்லாம் நம்மளை ஆக்குறது தான் மலர்களுடைய வேலை.
ஒயிட் செஸ்ட்நட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, மனோசக்தி விரயமாகறதுனால தான் உடல் சக்தி வந்து முதல்ல விரயமாகும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அப்போ டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, அதே மாதிரி பாட்டு கேட்டுக்கிட்டே சாப்பிட்றது, எதையாவது யோசிச்சுக்கிட்டே நடக்கிறது, அதே வண்டி ஓட்டிட்டு போறப்ப எதையாச்சும் சிந்திச்சுக்கிட்டே போறது, ஒரே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறது, அப்புறமா படிச்சு புக்கை வச்சுக்கிட்டே சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே படிக்கிறது. இந்த மாதிரியான செயல்கள் செய்யறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இயற்கையாவே மனோசக்தி விரயமாயிட்டே இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, மென்டலா டயர்ட் ஆகுறப்போ பாடியும் சேர்ந்து டயர்ட் ஆயிரும் இந்த இடத்துல. இப்போ இந்த ஒயிட் செஸ்ட்நட்டுக்கு என்ன ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, கிராமபோன் தான் இதுக்கு எக்ஸாம்பிள். ஒரே தாட்டு, அதாவது நம்மளை வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இப்போ நம்மளை ஒருத்தங்க ஆறு மணிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாள் கூப்பிட்டுருப்பாங்க. மூணாவது நாள் ஆறு மணி ஆனோடனே என்ன ஆயிரும் அப்படின்னா, அவங்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம இங்க போற மாதிரி இருக்குமே, அவங்கள்ட்ட எப்படி சொல்றது அப்படிங்கிற ஒரு தாட் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு அஞ்சு மணில இருந்து வர ஆரம்பிச்சிடும். அது பாத்தீங்க அப்படின்னா இவங்களை இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னாவே அதுக்கு வந்து சரியான கீவேர்டு என்ன அப்படின்னா டிஸ்டர்பன்ஸ், அதாவது அவுட் சைட் டிஸ்டர்பன்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியமானது. வெளியில இருந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ்னாலும் இவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒயிட் செஸ்ட்நட் தான் அதுக்கான சரியான ரெமெடி. அதே மாதிரி ஒயிட் செஸ்ட்நட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது தூக்கத்தில் அதாவது தூக்கத்திலிருந்து எழுப்பி விடும் நோய்கள், அதே மாதிரி ஆஹ் ரொட்டீன், ஒரு விஷயம் வந்து ரொட்டீனா நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த விஷயத்துல தடை எங்கெல்லாம் ஏற்படுதோ அந்த இடத்துல எல்லாம் ஒயிட் செஸ்ட்நட் வரும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து தொடர்ச்சியா ஒரு மூணு நாளைக்கு வந்து அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கு, three days once or five days once தான் போறாங்க அப்படின்னா இந்த ரொட்டீனே நடக்காம இருக்கும். ஸோ இந்த இடத்துல எல்லாம் நம்ம ஒயிட் செஸ்ட்நட் அவங்களுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ரெகுலரைஸ் ஆயிரும். அதாவது
அதான் முக்கியமான பாயிண்ட் அது. அதை பாருங்க, எதெல்லாம் பாடியில ரெகுலரா நடக்க வேண்டியது நடக்கல, ரொட்டீனுக்கு எதனா ஒன்னு விஷயத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா, ஒரு ஒரு ஆஹ் காலகாலத்துல எதுவும் நடக்கல அப்படின்னு ஒருத்தர் எதனா ஃபீல் பண்றாங்க, எதுவுமே சரியான நேரத்துல சரியான டைம்ல நடக்கல, எதுவுமே இயல்பா நடக்கல அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துமே ஒயிட் செஸ்ட். ம்
அதே மாதிரி இந்த ரெகுலர்லி இர்ரெகுலர் அப்படின்னு சொல்றது வந்து ஸ்கிரலாந்தஸ் வந்துடும். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ பீரியட்ஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாசமுமே எப்பயுமே வந்து அவங்களுக்கு முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வருது அப்படின்றது இர்ரெகுலர். இது வந்து ரொட்டீன். இதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதே மாதிரி இப்ப எக்ஸாம் ஹாலுக்கு போறாங்க, நல்லா படிச்சுட்டு போறாங்க, எக்ஸாம் ஹாலுக்கு போனோட்டியே வந்து மைண்டு பிளாங்க் ஆயிடுச்சு, அந்த இடத்துல எதுவுமே தெரியல அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல ஒயிட் செஸ்ட்நட் தான் அவங்களுக்கு. நம்ம நினைச்சுக்குவோம் அந்த இடத்துல வந்து மெமுலஸ் பயம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம், அது கிடையாது. இந்த இடத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா டோட்டலா பிளாங்க் ஆயிரும். இப்போ அவங்களுக்கு ஒயிட் செஸ்ட்நட் எடுத்துக்கிறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த தாட் பேட்டர்ன் எல்லாம் நார்மலா இருக்கிறப்போ அவங்க படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த ஒயிட் செஸ்ட்நட்டை
இன்னொரு முக்கியமா இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அதாவது இன்னைக்கு எக்ஸாம் எழுதிருக்கிறான், நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, இந்த எக்ஸாம் ஒழுங்கா எழுதலைன்றதுனால அடுத்த நாள் வந்து இதே மாதிரி எக்ஸாம் எழுதணும், நேத்து எக்ஸாம் ஒழுங்கா நான் எழுதவில்லைன்னு அந்த தாட்டே நேத்து எக்ஸாம் எழுதுனதே திரும்பி திரும்பி வந்துருக்குது, படிக்காம இருக்கிறான்னா ஒரே ஒரு டோஸ் WHITE CHESTNUT கொடுத்தீங்கன்னா அதை மறந்துட்டு இங்க படிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த எக்ஸாமும் சரியா எழுதுவோம். ம்
அதே மாதிரி இப்போ ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் WHITE CHESTNUT எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு ஒரு ஐடியா புதுசா வேணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து WHITE CHESTNUT ஒரு டோஸ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புது ஐடியா கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நான் ஐடி ஃபீல்டில் இருக்கனால என்ன பண்ணணும்னா, இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கணும்னா இதில் எதுவுமே ரிப்பீட்டட் கிடையாது, புதுசாக தான் ஒன்று கிரியேட் ஆகும் ப்ராப்ளமே. ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷனோ இல்லை புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் எடுக்கணும்னாவோ நம்மளுக்கு வந்து ஒரு புது ஐடியா தான் வேணும். ஸோ அந்த இடத்துல இந்த WHITE CHESTNUT போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் இருப்பேன். சடனாக ஒரு தாட் ஒன்று கிரியேட் ஆகி என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிடும். ஏன்னா அந்த புது ஐடியாவை இது கொடுக்குது. வித்தின் ஒரு டோஸ் தான் போட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா என்ன ஆகும்னா, சார் சொன்ன மாதிரி அந்த தாட் பேட்டர்னே இருக்காது, பேரமைதி. அந்த விஷயம் வந்துட்டு என்ன ஆயிரும் அப்படின்னா, பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அதுக்கான ஃப்ரீக்வன்சிக்கு நீங்க டியூன் ஆயிருவீங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த தேவையில்லாத நினப்பு திரும்ப திரும்ப வருது, அதை என்னால முடியவே இல்லை, அந்த எண்ணம் வந்து நான் என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், டிஸ்டர்ப்டு, டிஸ்டர்பன்ஸ். வெளியில இருந்து சத்தம் கேட்குது, எனக்கு தூக்கத்தை வந்து கலைக்குது. அதே மாதிரி மற்றவங்க பேசுறனால என்னால படிக்க முடியல, டிஸ்டர்ப் ஆகுது டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னாங்கன்னாவே இந்த இடத்துல WHITE CHESTNUT தான் வரும். அதே மாதிரி இப்போ வந்து டெலியூஷன், இல்லூஷன், ஹாலோசினேஷன் சொல்லுவாங்க. அதாவது மாய தோற்றம் தோன்றுறது, இந்த மாதிரி வெளியில இருந்து யாரோ தன்னை கூப்பிடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுறது, யாரோ காலிங் பெல் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு இது எல்லாமே நடக்குது அப்படின்னாவே இந்த இடத்துல வந்து WHITE CHESTNUT தான் வரும் இந்த இடத்துல.
இதை கவனிங்க ஒரு நிமிஷம், அவர் சொல்ல பாயிண்ட் ரொம்ப முக்கியமான point. Any kind of disturbance, தொந்தரவு, என் என் ரொட்டீன்னு சொல்லக்கூடிய என்னுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை எதெல்லாம் தொந்தரவு பண்ணுதோ அதெல்லாம் WHITE CHESTNUT. அது காலிங் பெல்லா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு எனர்ஜியா இருக்கலாம், இல்ல ஒரு மனிதனா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு நிகழ்ச்சியா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இது எல்லாமே வந்து தொந்தரவு. டிஸ்டர்பன்ஸ்னா தொந்தரவு. உங்களுக்கு தொந்தரவுன்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அந்த தொந்தரவு தொந்தரவுன்னு ஃபீல் பண்றது நினைக்கிறதே ஒரு தாட். தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய தாட்டு, இன்சிடென்ட், நிகழ்ச்சி எல்லாமே வந்து WHITE CHESTNUT. கிளியர் பண்ணி விட்டுரும். ஆ
அதே மாதிரி இப்போ ஒரு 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 பேஷண்ட்டு அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா ஃபிக்ஸ் வருது. எவ்ரி மந்த் ஒன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க, இதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆனா எந்த மருத்துவத்திலையும் குணமாகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த் பிஃபோர் வந்தாங்க.
அவங்கள கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பேச வச்சு என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு மேஜரா என்ன இருக்கு அப்படின்னா, இன்னும் ரெண்டு மூணு ரெமெடி தேவைப்படுது. ஆனா இவங்கள்ட்ட நைன்டி பர்சன்ட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்க ஃபேமிலியில நடக்கிற பிரச்சனையை பத்தி அதிகமா சிந்திக்கிறது, அது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கு. இது அதிகமா ஓடுறப்ப என்ன ஆயிடுதுன்னா, உங்களுக்கு தூக்கமே இல்லாம போயிருது நைட்டு ஃபுல்லா. அடுத்த நாள் காலையில ஃபிக்ஸ் வந்துருது. இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த இடத்துல WHITE CHESTNUT தான் மேஜரான ரெமெடி. இது கொடுத்து இப்போ ஒரு ஒன் மந்த் கழிச்சு இப்போ டூ டேஸ் பேக் வந்தாங்க. எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, சார் தூக்கம் வந்து ஆழ்ந்த தூக்கம் இருக்குங்க. இந்த ஒரு மாசத்துல ஒரு தடவை கூட சிம்டம் வரலங்க. அப்புறம் வந்து தாட் பேட்டர்ன் வந்து இந்த சண்டை போடுறதுக்கு இந்த ஒரே தாட்டு திரும்ப திரும்ப வரனால ஃபேமிலியில தேவையில்லாம இவங்களே சண்டை உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி. ஸோ அது இல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த வெறும் இந்த WHITE CHESTNUTக்கு மட்டுமே இந்த ஒரு விஷயத்தை குணப்படுத்த முடியும். அதனால நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கான ரெமடியை கொடுத்தோம்னா கண்டிப்பா எந்த ஒரு இதையும் வந்து சரி பண்ண முடியும். ஆனா இதுல ரொம்ப முக்கியமே என்னன்னா, நம்ம அவங்கள சரியா அந்த மென்டல் பேட்டர்னை வந்து கண்டுபிடிக்கும். அதை மட்டும் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா எந்த ரெமெடி கொடுத்தாலும் வேலை செய்யும். முப்பத்தெட்டுல அவங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அது கண்டிப்பா வேலை செய்யும்.
நைட்ல பத்து தடவை யூரினேஷன், யூரின் வருதுங்க, ஒண்ணுக்கு வருது, அதனால எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னா WHITE CHESTNUT சாப்பிட்டா அது நின்றும். நர நர நரம் பல்லு கடிச்சுனே இருக்கிறாங்க, பக்கத்துல எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னா நீங்க WHITE CHESTNUT சாப்பிட்டா அவர் கடிக்கிறது நிறுத்துருவார். WHITE CHESTNUT வந்து நைட்டு நைட்டு சம்பந்தப்பட்ட நைட்ல இருக்கிற எல்லா டிஸ்டர்பன்ஸும், தூக்கம் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஏதோ ஒண்ணு அமுத்த மாதிரி இருக்குங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்குங்க, எனக்கு அந்த இடத்துல எனர்ஜியே சரியில்லைங்க அப்படின்னு நினைக்கிறேன்னா அதை தெளிச்சு அதை எக்ஸ்டர்னலா பெட்டை சுத்தியோ உங்களை சு உங்க மேலேயே தெளிச்சிட்டு படுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பேர் அமைதியோட தூங்குவீங்க.
Action replay. White செஸ்ட்னாவே ஆக்ஷன் ரீப்ளே. அதாவது எப்போதோ எப்போதுன்னா கடந்த காலத்துல காலையிலயோ இல்லை மாலையிலையோ இல்லை முத நாளோ நடந்த ஒரு விஷயங்கள் அதை நாடக பாணியில நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகளை இப்படி உபயோகப்படுத்துறதுனால இந்த விஷயம் நடந்தது, இந்த இடத்துல இந்த மாதிரி மாத்தியிருந்தா சரியா நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஆக்ஷன் ரீப்ளேவிலேயே இருப்பாங்க. மனதுக்குள்ளேயே இவங்க விவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு கட்டத்துல இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மனதுக்குள்ளேயே பண்ற விவாதம் சில சமயத்துல காதுல கேட்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாயிடும். அதனால திரும்ப திரும்ப வரக்கூடிய தொந்தரவுகள், திரும்ப திரும்ப வரக்கூடிய பிரச்சனைகள், காய்ச்சல், விக்கல், இருமல், இதுக்கெல்லாம் வந்து WHITE CHESTNUT வந்து சிறந்த ஒரு தீர்வா இருக்கும். எக்ஸ்ட்ராடினரி ஒரு எனர்ஜி இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாமி ஆடுவாங்க, குறி சொல்லுவாங்க, ஒரு சில இன்ட்யூஷன்ல சொல்றேன், அதாவது மாய விஷயங்களை சொல்றேன், மந்திரங்கள் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடல்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அது முக்கியமா பாத்தீங்கன்னா கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறவர்கள் தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல், அதாவது இன்ட்யூஷன்ல சொல்றேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து WHITE CHESTNUT கொடுக்கக்குள்ள அந்த உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். இந்த மாதிரி ஒரு தேவையற்ற ஒரு விஷயங்கள், என்ன அலைகள், அதுவும் வந்து சரியாகும். இவங்க வந்து என்ன சூழலிலே இருப்பாங்க, ஒரு விஷயத்தை வந்து அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆல்வேஸ் எந்த இடத்துலயுமே வந்து அசை போடுறதை நிறுத்த மாட்டாங்க. அந்த அசை போடுறது என்னன்னா, இதை இப்படி செஞ்சிருந்தா சரியா இருந்திருக்குமோ, இல்ல அப்படி செஞ்சிருந்தா சரியா இருந்திருக்குமோ, இல்ல அவங்க இப்படி பண்ணதுனால எனக்கு பிரச்சனையோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. ஒரு பேட் வைப்ரேஷன் அல்லது ஒரு கெட்ட நாற்றங்கள், இல்ல ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம சுத்தி நடந்துகிட்டு இருக்கு, இல்ல நடக்க போகுது, இல்ல இருக்கு அப்படின்னா நம்ம WHITE CHESTNUT எடுக்கக்குள்ள அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும், தெளிவாகும். அதிகமான மூளைக்கு வேலை கொடுக்குறவங்க இந்த WHITE CHESTNUT எடுக்கக்குள்ள மூளை வந்து ஒரு தெளிவான விஷயத்தை நோக்கி போகும், தெளிவு வரும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டுமே பாதிப்பு வரும் அப்படிங்கிறவங்க. ஒரு சிலருக்கு வந்து சாயந்தரம் நைட் எட்டு மணிக்கு ஆனால் காய்ச்சல் வரும்னுவாங்க. மலேரியா ஜுரம்னா ஈவினிங் ஆனால் தான் காய்ச்சல் வரும். அந்த மாதிரி நபர்களுக்கு WHITE CHESTNUT வந்து மிக சிறப்பாக குணமாக்கும். அடுத்தது வந்து ஒரு விஷயம் நடந்தது, நான் வந்து போன மாசம் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன், அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டது வந்து என்னுடைய வயிறு சரியில்லை. ஒரு போன வருஷம் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது, அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுல இருந்து என்னுடைய உடம்பு இது சரியில்லை, வலி இருந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க எனக்கு, அந்த ஆப்ரேஷன் பண்ணதுல இருந்து தலைவலி இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததை ஒரு புள்ளியிலிருந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருந்து இது இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு WHITE CHESTNUT வந்து சிறப்பான ஒரு தீர்வை கொடுக்கும், சரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும்.
என்னோட மைண்ட் வாய்ஸை நானே கேட்கறது, அதே எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குது. WHITE CHESTNUT ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி எனக்கு டிஸ்டர்பன்ஸா எண்ணத்தை எண்ண ஓட்டத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கிறது. அதனால என்ன என்ன வலிமை வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன வலிமை வரணும்னா எண்ணத்தினுடைய செலவு கம்மியா இருக்கணும். எனர்ஜி எண்ணத்துக்கான செல எனர்ஜியை செலவு கம்மி பண்ணணும். அப்போ என்ன வலிமை பெ பெற்றுவிட்டால் நாம வந்து எல்லாத்தையும் சாதிக்கலாம். என்ன வலிமையை பெறுவதற்கு WHITE CHESTNUT. ஏன்னா சிதைவு, என்ன சிதைவு இல்லை, ஆற்றல் சிதைவு இல்லை.
WHITE CHESTNUT அதாவது இவங்க வந்து கணக்கு பா அதாவது ஒரே சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டே இருக்காங்க, கணக்கு பாடத்துல ஃபெயில் ஆயிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு WHITE CHESTNUT கொடுக்கும் போது அவங்க அதுல பெட்டரா வருவாங்க. அதே மாதிரி ஒரே செயலை திரும்பி திரும்பி செய்யறோம்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி அவங்க இந்த கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிறது, நகம் கடிச்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான இதுக்கும் இவங்களுக்கு செ- செயல்படும். தனக்கு தானே பேசுதல், அஹ் மாய தோற்றத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, ப- பிரம்மையில மூழ்கி இருக்கிறவங்க, மனதை வந்து ஒருமுகப்படுத்த முடியாம தவிக்கிறவங்களுக்கு, விட்டு விட்டு இல்ல தொடர்ந்து வரும் விக்கல், தும்மல், தலைவலி, இருமல், இதற்கு தொந்தரவு என்ற வார்த்தையை அதிகமா இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தேவையற்ற ஆஹ் விரு விரும்பத்தகாத எண்ணங்களை திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறதுக்கு, ஆஹ் மனதுக்குள்ளேயே வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருமே தன்னையே கவனிப்பது போல ஒரு மா ஒரு எண்ணம் தோன்றும். அதே மாதிரி யாரு எது பேசினாலும் தன்னை பற்றி பேசுவதாகவே ஒரு பிம்பம் ஏற்படும் இவங்களுக்கு. ஒரே மாதிரியான சிந்தனை வந்து வந்து இவங்களை வந்து தாக்கிட்டே இருக்கிறதுனால இரவுல தூக்கம் இல்லாம தவிர்ப்பாங்க. ஆஹ் இந்த மனநிலையிலிருந்து வெளிவர்றதுக்கு வந்து WHITE CHESTNUT ரொம்பவே இருக்கும். இவங்களுக்கு என்னன்னா எப்பவுமே ரிப்பீட்டட் தாட்ஸ் அப்படின்றது தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தாலும் அவங்க என் நல்லது செய்தாலும் அவங்களுக்கு அது ரிப்பீட்டடா அது கனவுல வந்துட்டே இருக்கும். ரிப்பீட்டடா அதே ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். யாரை திட்டினாலும் ஓடிக்கிட்டு இருக்கும். இல்ல எந்த ரொம்ப ஆழ்ந்த ஒரு விஷயத்த செய்தாலும் அவங்களுக்கு ரிப்பீட்டடா ஓடிட்டே இருக்கும். அதற்கு WHITE CHESTNUT போடும் போது அதுல இருந்து கட்டாய் வரும்.
The thought flower from mental merry-go-round to mental quiet. White chestnut நிலைன்னு பார்த்தாக்க, தெளிவில்லாத ஒழுங்கற்ற சிந்தனைகள் ம மண்டையில மெரிகோ ரவுண்டு போல சுத்திக்கிட்டே இருக்கிறது. காலையில குழந்தைங்களை கிளப்பி கிளப்புற எல்லா வீடுகளையும் நடக்கிற ஒரு சின்ன விஷயம், பரபரப்பா வேலை செஞ்சுட்டு இருப்போம். அப்ப தேவையில்லாத ஒரு ஆர்கியூமெண்ட் வருது, ஒரு ஹெல்ப் கேட்டா செய்ய மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் ஏறுது. அப்ப எல்லாரும் கிளம்பி போயிருவாங்க. ஆனா வந்து அந்த தாட் வந்து ஆர்கியூமெண்ட் வந்து மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குது. மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாது. இதே இது வேலை பாக்குற இடத்துல ஆஹ் இது மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் ஏற்பட்டுச்சுன்னா அதன் பாதிப்பு அவங்க மண்டையில சுத்திக்கிட்டே இருக்கு. இரவு தூக்கத்தை சுத்தமா கெடுக்கிற அளவுக்கு. இந்த மக்கள் வந்து இந்த நிகழ்வை இந்த இந்த WHITE CHESTNUT நிலைன்றது எப்பயோ நடக்கிறது இல்லை. இது வந்து அந்த நிலைக்கு வந்துட்டாங்கன்னா இது ஃப்ரீக்வெண்டா நடக்கும். தலை மட்டும் தனியா இருக்கிற மாதிரி உணர்வாங்க. ஒரு ஹாம்ஸ்டர் வந்து வீல்ல மாட்டிக்கிட்டு அப்படியே ஒரே எண்ணத்துல சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஒரு ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கிற மாதிரி இவங்க எண்ணம் வந்து ஒரே இடத்துல சுத்திக்கிட்டே இருக்குது. ஒரு கேட்சியான டியூனை மண்டையில எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கும்ல, அது மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த தாட் வந்து அப்படியே ஓடிட்டே இருக்குது. இவங்க வந்து கண்ட்ரோல், இவங்களை வந்து அந்த கண்ட்ரோல் பண்றதே இந்த தாட்ஸ். இதுல இருந்து தப்பிக்கணும்னா இவங்க என்ன வேணா செய்வாங்க. பட் இந்த தாட்ஸோட அப்படியே இவங்க ஃபிக்ஸ் ஆயிடுறாங்க. தூங்குற போது அந்த தாட்ஸ் அப்படியே இவங்களுக்கு வந்து பேச்சா, இவங்க இவங்களோட இத வாய்ஸே இவங்களுக்கு பேச்சாவே அப்படியே கேக்குது. இது ரொம்ப கொடூரமா இருக்கும். ஸோ இவங்க வந்து தலையணையை வச்சு அப்படியே காதையே பொத்திக்கிற அளவுக்கு, ஐயோ பேச்சு வேணாம் போதும் அப்படின்னு கே இது பண்ற அளவுக்கு அவங்க தலையணை வச்சு காதை பொத்துறாங்க. இந்த எண்ணங்களை வந்து இவ இதெல்லாமே இவங்க விருங்க விரும்பாத ஒரு விஷயம். ஆனா இவங்க கண்ட்ரோல் இல்லாமலே இவங்க மைண்ட்ல வந்து அது வந்து ஃபிக்ஸ் ஆகுது. பேட்ச் என்ன சொல்றாருன்னா, நிகழ்நிலையில இருக்கணுங்கிற எண்ணம் வந்து மைண்டு ஃபுல்லா இல்லாத ஒரு நபருக்கு மைண்ட்ல கிளியர் ஆகாத எண்ணங்கள் அப்படியே தலை தூக்கி அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகுற விஷயம்தான் இந்த நிலைன்னு சொல்றாரு. இந்த நபர் முறையா எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி இது தேவை இது தேவை இல்லைன்னு பிரிச்சு தூக்கி போடணும். அப்படி செய்ய முடியாத போது செய்யாத போது அத்தனை வேண்டாத எண்ணங்களும் கொத்து கொத்தா மண்டையில சுத்திக்கிட்டே இருக்கு. இது ஈகோயிஸ்டிக்கல் மென்டல் கிரீடுன்னு சொல்றாங்க. எந்த எண்ணத்தையும் வெளியே விடுறதுக்கு தயார் இல்லை, எல்லாத்தையும் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. WHITE CHESTNUT நிழல் தன்மையாளர்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா, இவங்க ரொம்ப டென்ஸ்டா ரிஜிடா அப்படியே அழுத்தக்காரர்களா இருக்கிறாங்க. அவங்க வேலை வந்து ரொம்ப தீவிரமா செய்வாங்க. ஆனா யா- யார் பேசுறது யார் பேச்சையும் அவங்க காதுல கூட வாங்க மாட்டாங்க. யாராவது இன்டரப்ட் பண்ணா கூட கண்டுக்க கூட மாட்டாங்க. இவங்க எண்ணங்கள்ல ஒரு ஃப்ரீ ஃப்ளோ இல்லாம ஃபிக்ஸ் ஆகி இருப்பதனால தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட இவ இவங்களுக்கு கவலை கிடையாது. இவங்க அதனால அடிக்கடி வந்து ஒரு திடுக்குன்னு ஒரு பயம் வந்து ஏற்படும். ஒயிட் செஸ்னட்டோட மெயின் வேர்டு என்னன்னு பார்த்தா obsession. Obsessive in his mind with his thoughts. கான்சியஸாகவும் அன்கான்சியஸாகவும் அப்படியே தன் எண்ணங்களால ஃபிக்ஸ் ஆகி இருக்காங்க. அதனால அப்படியே திரும்ப திரும்ப அப்சசிவா வந்துட்டே இருக்குது. அன்கான்சியஸ் மைண்ட்ல இந்த எண்ணங்களை ரீவைண்ட் பண்ணி பிளே பண்ணிட்டே இருக்காங்க. WHITE CHESTNUT ஸ்டேட்ல தோல்வி, வலி, அநீதி, ஏமாற்றம் போன்ற கசப்பான எண்ணங்கள் தான் சுத்தி சுத்தி வருது. Unwanted destructive memory. ஒவ்வொரு மெமரியும் ஒரு நைட் மேர் மாதிரி அவ்வளவு கொடூரமா இருக்கும். இந்த மெமரி வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லானது. இது இவங்க எனர்ஜியை ட்ரெயின் பண்ணி இவங்களை வீக் ஆக்குது, ரொம்ப டேமேஜ் பண்ணுது. இந்த இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தாக்க, இந்த மக்கள் வந்து அவங்க அன்கான்சியஸ் மைண்டை வந்து லோ பண்ண கான்சியஸ் மைண்டை ஆக்டிவா வைக்கிறாங்க. அதாவது இவங்க ஏதாவது ஒரு வேலையை வந்து தீவிரமா ஃபோக்கஸ் பண்றது, ஆஹ் எப்பேற்பட்ட குழப்பமான சூழ்நிலையும் பார்த்தா இவங்க வந்து ஃபோக்கஸ்டா அந்த வேலையை செய்ய முடியும். சிலர் வந்து அப்சசிவா உடற்பயிற்சி விஷயங்கள் மாதிரி ஏற்ப ஈடுபடுவாங்க. பாடி அப்படியே தன்னால டயர்ட் ஆகி அப்படியே தூக்கம் வரும். ஏன்னா இவங்களுக்கு தூக்கம் தான் இவங்களோட பிரச்சனை, தூக்கம் வராம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. சிலர் வந்து பயங்கரமா எக்ஸசைஸும் பண்ணிட்டு வெயிட்டும் தூக்கிட்டு ரன்னிங் போயிட்டு அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி அவ்வளவு டயர்ட் ஆகி தான் சில பேரால தூங்க முடியும். சிலர் வந்து ஓவர் ஒர்க்குக்கே ஒரு பேட்டர்னையே வச்சிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு லாங் ஹவர்ஸ் உட்கார்ந்து வேலை பார்த்து ஆஹ் பாடியும் மைண்டையும் ரெண்டையும் டயர்ட் ஆக்கி அப்படி தூங்கணும்னு அந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இவங்க வந்து சூரிய உதய உதயமாகிற சமயத்துலதான் இவங்கள கொஞ்சம் தூங்கிட்டு அப்படியே டக்குன்னு முழிக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் ஏற்படுது. Over exercise, over work, exhausted relaxation.
ஆஹ் WHITE CHESTNUT வந்து out of control within himself. இவங்க மைண்ட்ல இருந்தே துண்டிக்கப்பட்டு இருப்பதால இவங்க எண்ணங்களை அவங்களால கட்டுப்படுத்தவே முடியறதில்ல. இவங்க ரிலாக்ஸ் பண்ண வழி கண்டுபிடிக்காதவங்க ஆல்கஹால், ட்ரக்குன்னு போயிடுறாங்க. இது இந்த இந்த மாதிரி ஏதோ ஒரு விதம் எக்ஸசைஸ் அப்படி இப்படின்னு ஒரு வழியை இவங்க தேர்ந்து எடுத்துக்கலைன்னா இவங்க இந்த மாதிரி ட்ரக்ஸ், ஆல்கஹால்னு போயிடுறாங்க. இவங்களுக்கு வந்து கிரானிக்கான ஹெட்டேக் வரும், ஐ ஸ்ட்ரெயின் ரொம்ப ஆகுது, கிரானிக் மசில் பெயின் வருது, நெக் அண்ட் ஷோல்டர் பெயின் வரும், மவுத் அண்ட் ஜா பெயின் ஏற்படுது, இரவுல வந்து நர நரன்னு பல்லு கடிக்கிறது, மசில்ஸ்ல ரொம்ப டைட் ஆகும், யோசிக்க முன்னால இவங்க டக்குன்னு பேசுவாங்க. இவ்- வேற எங்கெங்கெல்லாம் இத உபயோகிக்கலாம்னு பார்த்தா, பேசுவதுல பிரச்சனை இருக்கிறது, பேசும்போது திணறல், ஸ்டாமரிங், ஸ்டட்டரிங்னு இருக்கிற போது WHITE CHESTNUT use பண்ணலாம். எண்ணங்கள் ஆஹ் எல்லா டைரக்ஷன்லயும் பறக்குது, கண்ட்ரோல் இல்லாம இருக்கு, அந்த ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணலாம். முக்கியமா உம் ஆஹ் முக்கியமான விஷயங்கள் எழுதும் போது, முக்கியமான விஷயம் முக்கியமான இடத்துல பேசணும், ரொம்ப தெளிவா பேசணும், அந்த மாதிரி நேரத்துல WHITE CHESTNUT வந்து உதவி பண்ணுது. இவங்களுக்கான எம்பவரிங் ஸ்டேட்மெண்ட்னா, I feel quiet, I feel clear, I guide my thought. முழுத்தன்மையாளர்கள் ஆஹ் முழுத்தன்மையாளர்களை வேண்டாத எண்ணங்கள் அப்பப்போ வந்து களைஞ்சு மனசை தெளிவா அமைதியா வைக்கிறாங்க. இவங்க எண்ணங்களை கண்ட்ரோல் பண்றாங்க. ஐ- ஆஹ் இவங்களுக்கு வந்து அதிக ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன் இருக்கும். மென்டல் எமோஷனல் பேலன்ஸ் பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்றாங்க.
அதாவது டிஸ்டர்பன்ஸ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அடிக்கடி ஆஹ் எண்ணங்களால யூடியூப் பாக்குறது, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பாக்குறது, திரும்ப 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 அதை நினைத்து அதை பார்த்து நம்மளுடைய எண்ணத்தை வந்து மாற்றிக்கொள்ளுதல். இந்த அதாவது என் மனதை என் என்னால சகிச்சுக்க முடியல, என் மனதுல இருந்து நான் வெளியே ஓடுறேன், அதுல இருந்து நான் மனமற்றவன், நான் பிரபஞ்ச மனம், நான் நினைத்ததை செய்வேன், என் மனது என் எண்ணங்கள் என் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் என்பது WHITE CHESTNUT. இணைப்பை ஏற்படுத்துவது. நாம் துன்பப்படுவதற்கு காரணம் நானும் பிரபஞ்சம் வேறு வேறு என்று நினைத்து கொண்டு நான் ஈகோல ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். நான் இதை சாதிச்சிடலாம், நான் அதை சாதிச்சிடலாம், இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு என்னையும் வருத்தி கொண்டு என் சூழலையும் மாற்றிக்கொண்டு எல்லாரையும் பாதித்து கொண்டிருத்தல் என்பது WHITE CHESTNUT. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, எல்லா ரெமடியுமே உங்க மன மனக்குறிகள் ஏற்படும் பொழுது அது நிழல் தன்மையாக இருக்கிறது. அந்த நிழல் தன்மை மலர் மலர்களுடைய முழுத்தன்மை உள்ள வரும்போது நீங்க பேலன்ஸ் வந்துடுறீங்க, மென்டல் பேலன்ஸ்க்கு வந்துடுறீங்க. When you நம்ம வந்து மென்டல் மன சமநிலையில் இருக்கும்போது பிரபஞ்சமோடு ஒன்றா இருக்கும். அதனாலதான் மேஜிக் நடக்குது.
ஏன் மேஜிக் நடக்குதுன்னா பிரபஞ்சம் வேலை செய்யுது இறங்கி. ஃப்ளவர் ரெமடியில பிரபஞ்சம் வேலை செய்யுது. அப்ப பிரபஞ்சம் வேலை செய்யும் போது நம்மளோட எண்ணங்கள் தூய்மையா இருக்கும். மிக முக்கியமாக மலர் தீர்வுகளை ஒரு தொழிலாகவோ ஒரு ப்ரொஃபஷனாவோ எடுக்கிறவங்க மிக மிக மன தூய்மை இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நமக்கு வந்து எதிர்வினை எதிர்வினை ஆட்ட வேண்டியிருக்கும். எதிர்வினை விளைவுகள் நிறைய வரும். ஒரு கட்டத்துல வந்து ரெமெடி சூஸ் பண்ண முடியாத நிலை இருக்கும். நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். நிறைய போயிட்டு இதெல்லாம் ஆகுது சார், முதல்ல ஆரம்பத்துல காடு நம்ம தம்ம தம்மன்னு போவோம், சூப்பரா சரியாச்சு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எந்த ரெமடியுமே புரியாம போயிடும். இது அதிர்வலை. இப்ப அதிர்வலை புரியணும்னா அறிவோ அனுபவமே கூட பயன்படாது. அறிவு வச்சிருந்தா ஒயிட் செஸ்ட்நட்டுக்கு இந்தந்த புக்ல இதானே சொல்லுங்க, இதானே கொடுக்கணும்னு அப்படி கிடையாது. அந்த இடத்துல இன்ஸ்டன்டேனியஸா ஸ்பான்டேனியஸா தன்னுணர்வோட வரும். அந்த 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 க்ஷணத்துல ஒரு உணர்வு வரும். அதை ரெமெடி கொடுத்தீங்கன்னா அது கரெக்டா ஒர்க் ஆகும்.